Hello friends, welcome to Jenny Cooks. Friends, சாஃப்டான சப்பாத்தி செய்ய இந்த ரெண்டே டிப்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. எப்படி தான் நிறைய டிப்ஸ் நான் கொடுத்தாலும் நிறைய பேருக்கு சப்பாத்தியே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக இந்த சப்பாத்தி நீங்கள் பாருங்கள், அந்தளவுக்கு சாஃப்டாக கிடைக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. இதை விட ஈஸியான மெத்தட் இருக்குமா என்னன்னு தெரியல. அந்தளவுக்கு ஈஸியான முறையில் சொல்லி காட்டியிருக்கேன். கண்டிப்பாக இந்த சாஃப்ட் சப்பாத்தி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரு பாத்திரத்தில் மூணு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்குறேங்க. இது மீடியம் சைஸில் ஒரு கப்புக்கு அஞ்சு உருண்டைகள் வரும். அதனால் பதினஞ்சு சப்பாத்தி செய்யலாம் இந்த மூணு கப் மாவுக்கு. இந்த மூணு கப் மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தூள் உப்பு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் கண்டிப்பாக சேர்க்கணும், இது நல்லா சாஃப்டாக இருக்கும். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் நான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் வந்து சேர்க்காதவங்க, உங்களுக்கு சேர்க்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து எண்ணெய் சேர்க்காம செஞ்சுக்கோங்க. ஆனால் இது தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும்போது ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். தேங்காய் எண்ணெய் ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. அதனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அப்புறம் தண்ணி, வார்ம் வாட்டர், மிதமான சூட்டில் இருக்கிற தண்ணி இதில் கூட சேர்த்து நீங்கள் பிசையணும். இந்த வெது வெதுப்பான தண்ணியும் இந்த தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் கலக்கும்போது நீங்கள் தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக வேறு ஆயில் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் தேங்காய் எண்ணெய் ரொம்ப நல்லது அப்படின்றதுனால தேங்காய் எண்ணெய் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. ஒரு கப் சேர்த்துருக்குறேன் தண்ணி மூணு கப் மாவுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா மாவு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாவும் ஒவ்வொரு வகையான தண்ணி இழுக்கும். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கப் நான் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறமா ஒரு அரை கப் எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். மொத்தமாக ஒன்றரை கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்குறேன். இந்த மாவோட பதம் காட்டுறேன் பாருங்கள், அந்தளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப நல்லா கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அந்தளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது கஷ்டமான வேலை இல்லை. பத்து நிமிஷம் மாவு ஊற வச்சுட்டு நீங்கள் உடனே சப்பாத்தி போட்டு எடுத்துடலாம். இந்த சாஃப்டான சப்பாத்திக்கு இந்த ரெண்டே ரெண்டு டிப்ஸ் மட்டும்தான். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆயில் சேர்க்குறது, ரெண்டாவது பார்த்திங்கன்னா சுடு தண்ணி, வெது வெதுப்பான தண்ணி நம்ம சேர்க்குறது. ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. கை வச்சோம்னா நல்லா கை பொறுக்கிற அளவு சூடு நல்லா இருக்கணும். மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இதை அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஊற வச்சுக்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு கிரேவி செஞ்சுருக்கேன், வெள்ளை சுண்டல் வச்சுட்டு. கண்டிப்பாக அதையும் கடைசியாக சிம்பிளாக நான் சொல்லி காட்டியிருக்கேன். சூப்பராக இருக்கும். அந்த பாத்திரத்தவே காலி பண்ணிடுவாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நான் வந்து ஸ்லாப்பில் தான் தேய்ப்பேன், அதுதான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். கொஞ்சமாக மாவு தூவிட்டு இந்த மாவு வந்து ஒட்டுக்காக நீங்கள் உருண்டை பிடிக்கிறதுக்கு பதிலாக இப்படி ஒரு நாலு பீஸாக கட் பண்ணிக்கிறேன் நான். உங்களுக்கு எது ஈஸியோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு இந்த மாவு வந்து இந்த மாதிரி ரோலாக பண்ணிவிட்டு உருண்டைகள் வந்து கரெக்டாக ஒரே சைஸில் வரணும் அப்படின்னிங்கன்னா ஒரு கப் மாவுக்கு அஞ்சு உருண்டைகள் சரிசமமாக பு பிடிச்சி எடுத்துக்கோங்க. மூணு கப் சேர்ந்ததுனால எடுத்ததுனால பதினஞ்சு உருண்டைகள், மீடியம் சைஸ் சப்பாத்தி பதினஞ்சு வரும். உருண்டைகள் நல்லா பிடிச்சி எடுத்ததுக்கப்புறம் அந்த விரிசல் இல்லாமல் இந்த மாதிரி மடக்கி மடக்கி விட்டுட்டு நல்லா ரவுண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. பார்க்கவும் நல்லாயிருக்கும். முறையாக இப்படி தான் செய்யணும், அவ்வளோதான். இப்போ உருண்டை உருட்டியாச்சு. இதை அப்படியே அந்த மாவு பிசைஞ்ச பாத்திரத்துலேயே போட்டுட்டு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்க கொஞ்சம் மாவு தூவிட்டு மூடி வச்சுருங்க, இல்லைன்னா காஞ்சிரும். இப்போது கிச்சன் ஸ்லாப்லேயே கொஞ்சமாக மாவு தூவிட்டு ஒவ்வொரு உருண்டையும் நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஸ்லாப்பில் மாவு தூவிட்டு உருண்டை வச்சுட்டு நல்லா இப்படி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. சப்பாத்தி நல்லா ரவுண்ட் ஷேப்பில் அழகாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அதை ரொம்ப மெல்லிசாகவும் இல்லாமல் ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் ஒரு மீடியமாக நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கலாம். எல்லா சப்பாத்தியுமே தேய்ச்சி ஒரு பிளேட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறமா மொத்தமாக சுட ஆரம்பிச்சிருங்க. அல்லது உங்கள் ஸ்டைலில் எப்படியோ அந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது நான் எல்லாம் தேய்ச்சி எடுத்தாச்சுங்க. ரெண்டு தோசைக்கல் அடுப்பில் வச்சு சூடு பண்ணியிருக்கேன். அது நல்லா சூடானோடனே ஒரு வெங்காயத்தோட அடிப்பாகத்தை கட் பண்ணி ஒரு ரெண்டு ட்ராப் ஆயில் விட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் டைம் ஆயில் விட்டு தேய்க்கிறதோடு சரி, அப்புறம் கடைசி வரைக்கும் நம்ம ஆயில் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. வெங்காயம் மட்டும் வச்சு தேய்ச்சிக்கோங்க. இப்போ ரெண்டு கல்லையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு சப்பாத்தி போட்டோன்னே ஒரு மூணு நாலு செகண்டில் மேலே பபுள்ஸ் மாதிரி வரும். அப்போ வந்து திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டோன்னே அப்படியே மேலே கொஞ்சம் உப்பி வரும். அதுக்கப்புறமா திருப்பி விட்டிங்கன்னா நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்துடும். அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா உப்பி வரும்போது நீங்கள் எடுத்துடணும். ஏன்னா உள்ளே இருக்கிற அந்த ஆவிலே சப்பாத்தி நல்லா வெந்து வந்துடும். ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா அப்பளம் மாதிரி ஆயிரும். அடுத்த சப்பாத்தி நான் போட்டிருக்கேன். அதே மாதிரியே பாருங்கள், அந்த கொஞ்சமாக பபுள்ஸ் வரும்போது திருப்பி போட்டுருங்க. இது கூட நம்ம இந்த வெது வெதுப்பான தண்ணி, எண்ணெய் இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். அவ்வளோதான், எடுத்துருங்க. இப்போது ஒவ்வொரு சப்பாத்தியாக சுட்ட உடனே உடனே ஹாட் பாக்ஸில் போட்டு போட்டு மூடி வச்சிடணும். இதுவும் ஒரு காரணம் சப்பாத்தி சாஃப்டாக இருக்கிறதுக்கு. இப்போ நான் பிளேட்டில் வச்சு சப்பாத்தியை வந்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்ட்டு. பார்த்தீங்களா, அப்படியே பூ மாதிரி இருக்குது. கண்டிப்பாக இதே மாதிரி சாஃப்டான சப்பாத்தி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சூப்பரான Soft chapathi ரெடி பண்ணிட்டோம். இதுக்கு வந்து ஒரு சன்னா கிரேவி வெள்ளை சுண்டலில் நான் செஞ்சுருக்கேன். வாங்க அதுவும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு இரநூறு கிராம் வெள்ளை சுண்டல் ஃபஸ்ட் நாள் நைட்டே ஊற வச்சுட்டு அடுத்த நாள் குக்கரில் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு அஞ்சு விசில் மீடியம் ஃப்ளேமில் விட்டு எடுத்துக்கிறேன்.
அவ்வளோதான். இப்போ நல்லா வெந்துருச்சு. அந்த ஸ்டீம்லாம் அடங்கினோடனே ஓப்பன் பண்ணுங்கள். நல்லா பூ மாதிரி வெந்து வந்திருக்கும். உங்களுக்கு எத்தனை விசிலில் வேகுமோ அத்தனை விசில் விட்டு எடுத்துக்கலாம். இதில் ஒரு கால் பங்கு அளவுக்கு நம்ம இந்த வெள்ளை கொண்டக்கடலை எடுத்து வச்சுக்கலாம். இதை நம்ம அரைச்சி சேர்க்க போகிறோம். அரைச்சி சேர்க்கறதுனால கிரேவி நல்லா திக்காக இருக்கும். ப்ளஸ் நமக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்குங்க. சும்மா ஒரு ரெண்டு சுற்று விட்டிங்கன்னா நல்லா அரைச்சிரும். இப்போ தேவையான மசாலா எடுத்துக்கலாம். இந்த கிரேவிக்கு ஒரு ஒன்றேகால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், பெப்பர் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறம் சோம்புத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், சீரகத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. கரம் மசாலா அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த மசாலாலாம் எடுத்து வச்சிட்டோம்னா டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் சூடானோடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அந்த ஏலக்காவை மட்டும் இடித்து சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஏலக்காய் நான் சேர்த்துருக்கேன். ரெண்டு பெரிய சைஸில் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வெங்காயம் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். வெங்காயம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஆனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா இது கூட சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. மசாலாவை சேர்த்துட்டு சும்மா ஒரு பத்து செகண்ட் மட்டும் இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். வெங்காயத்தோட சே வதக்கும்போது சீக்கிரம் பச்சை வாசனை போயிடும். ஒரு மூணு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்குங்க. அது எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கலாம். அவ்வளோதான். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நினைக்காதீங்க. சும்மா ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சதுனால அவ்வளோ அதிகமாக இருக்குது. நீங்கள் ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா ரெண்டு மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் தூவிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ வேக வச்சுருக்கிற அந்த கொண்டக்கடலை, வெள்ளை சுண்டல், வெள்ளை கொண்டக்கடலைன்னு சொல்லுவாங்க, சன்னான்னு சொல்லுவாங்க, இது வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த கொண்டக்கடலை பேஸ்ட் இருக்குல்ல, அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு கலந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு. கொண்டக்கடலை வேக வைக்கும்போது கொஞ்சம் போட்டிருக்கேன், அதாவது நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க உப்பு. அவ்வளோதான். இது நல்லா கொதி வந்தோடனே கடைசியாக ஒரு கால் மூடி தேங்காய் நல்லா அரைச்சி இது கூட சேர்த்துருக்கேன். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நீங்கள் கொதி விட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. சூப்பரான இந்த சன்னா கிரேவி தயாராகிடுச்சு. இந்த Soft chapathi நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சூப்பரான சாஃப்டான சப்பாத்தி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் வந்து எனக்கு சொல்லுங்கள். அதே மாதிரி இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். Thank you, bye.